அப்புறம் நம்ம ஈஸ்வரி வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வழக்கம் போல் நம்ம சேது அருவாளை தூக்கிட்டு போய் ஆறுமுகத்தை வெட்ட போகிறாரு. எந்த தகுதி இருந்தால் என் தங்கச்சிக்கு கழுத்தை தாலி கட்ட போவடா அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து என்னடா தகுதி வேணும், ஒன்றும் அருவாளை தூக்கிடுவ நீனு, என்ன நடந்துச்சுன்னு கேளு, நீ ஒரு அயோக்கிய பயலை வந்து பாத்தி வச்சிருக்கிய உன் தங்கச்சிக்கு, அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா அவரோட வாழ்க்கையே போயிருக்கும், இவன்கிட்ட ஏழைங்கிற ஒரு விஷயத்தை தவிர இவன் நல்ல மனசு உள்ளவன் அப்படின்னு பேசுகிறப்ப இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு நினைக்கிறது ஈஸ்வரி தான் அப்படின்னு நினைச்சு பண்ணாங்க. எனக்கு இது ஒன்றுமே தெரியாது மாமா அப்படின்னு ஓன்னு கதறிட்டு வந்து காலில் விழுவுறாங்க நம்ம ராஜாங்க. உடனே எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, ஃபஸ்ட்டு நீ வெளியில் போடி, எப்போ பார்த்தாலும் மறைமுகமான வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் என் தங்கச்சி நேரடியாக பண்ணுறா, நீ மறைமுகமாக பண்ணுற, அப்போ ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ராஜாங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் ஆறுமுகத்தோட அப்படின்னு பிடிவாதமாக நிற்க போகிறாங்க. நீ தாண்டி மேலே மேலே எங்கள் வீட்டில் பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம், நீ ஃபஸ்ட்டு வெளியில் போடி அப்படிங்கிற மாதிரி நம்ம சேது வந்து முட்டாள்தனமாக தான் பேச போகிறாரு. இருந்தால் தமிழ் வந்து நான் வெளியில் போகிறேன், ஆனால் உன் தங்கச்சி இவரை மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சவால்.